அன்புள்ள மிதுனம், துலாம், கும்பம் ராசிநேர்கள் அனைவருக்கும் வணக்கம். காற்று ராசிகளாக அறியப்படும் இந்த மூன்று ராசியினருக்கு வரும் டிசம்பர் மாதம் ஒரு சிறிய வழிபாட்டின் மூலம் பெரிய அதிர்ஷ்டக்காற்று அடிக்கப் போகிறது. இது சித்தன் வாக்கு. சித்தன் வாக்கே சிவவாக்கு. இந்த 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 2, 3 மற்றும் 4ஆம் தேதிகள் இந்த வருடத்திலேயே மிகவும் யோகமான நாட்களாகும். பல வருடங்களுக்கு ஒருமுறைதான் பிரதோஷம், திருக்கார்த்திகை மற்றும் பௌர்ணமி நாட்கள் வரிசையாக வரும். தீராத பணக்கஷ்டமுள்ள காற்றுராசி அன்பர்கள் இந்த நாட்களில் ஒரு சிறிய வழிபாட்டின் மூலம் தங்கள் கஷ்டங்களிலிருந்து எளிதில் விடுபடலாம். நீண்ட நாட்களாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். திடீர் பணவரவு உண்டாகும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மொத்தத்தில் உங்கள் பணக்கஷ்டம் சூரியனைக் கண்ட பனி போல விலகிவிடும். வழிபாட்டு முறைகளை இப்போது பார்க்கலாம். டிசம்பர் மாதம் 2, 3 மற்றும் 4ஆம் தேதி 3 நாட்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீராடி நிலை வாசலுக்கு முன்பாக 5 முகம் கொண்ட குத்துவிளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக் கொள்ள வேண்டும். இந்த தீபத்திற்கு பிரபஞ்ச தீபம் என்று பெயர். நேர்மறை சக்திகளை வீட்டினுள் ஈர்க்கும் வல்லமை இதற்கு உண்டு. இந்த தீபத்தின் முன்பாக கிழக்கு நோக்கி அமர்ந்து உங்கள் குலதெய்வத்தை வணங்கி
ஓம் ஸ்ரீம்
க்ளீம் லட்சுமிநாராயணாய நமஹ. இந்த லட்சுமிநாராயண மந்திரத்தை 108 முறை உச்சரித்து பெருமாளையும் லட்சுமென்னையையும் பிரார்த்தனை செய்தால் கேட்கும் வரங்கள் கிடைக்கும். தூய நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டினை இந்த 3 நாட்கள் மட்டும் செய்து பாருங்கள். அற்புதங்கள் நடப்பது நிச்சயம். இது சத்தியம். அன்பு காற்றுராசி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து திருச்சிற்றம்பலம் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி.